நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கணும். நமக்கு நம்ம சந்தோஷமான சூழ்நிலை, சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கணும். நம்ம என்ன நினச்சாலும் சரி சக்ஸஸ் கிடைக்கணும். அதுக்கு அதுக்கு லைஃப்பில் வந்து ஒளி ரொம்ப ரொம்ப அவசியம். ஒளி அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய சொந்த ஒளி, ஆறா ஒளி, ஆறால இருக்கக்கூடிய பிரைட்னஸ், அதே மாதிரி டிவைன் லைட். இந்த டிவைன் லைட்டை நம்ம கிட்ட கொண்டு வர்றதுக்கு ரொம்ப அருமையான சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேண்டில்ஸ். ஸோ இந்த கேண்டில் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நமக்கு ஞாபகம் வர்றது கோவில்களில் சர்ச்சில் கேண்டில் ஏற்றுவோம், அவ்வளோதான் இல்லைங்களா? ஆனால் அதையும் தாண்டி இப்போ கேண்டில்ஸ் வந்து பல இடங்களில் பலவிதமாக யூஸ் பண்ணப்படுது. இப்போது ஒரு செலிப்ரேஷன் அப்படின்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஜாய்ஃபுல் செலிப்ரேஷன், ரொம்ப ரொமான்டிக்கான செலிப்ரேஷன், இல்லை வந்து ஒரு சக்ஸஸ் சக்ஸஸ்க்கான ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, இந்த மாதிரி என்ன நடந்தாலும் சரி அந்த இடத்துல கேண்டிலுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து இப்போ ரொம்ப அதிகமாக ஆயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அரோமா கேண்டில்ஸ் இருக்குது, எவ்வளவோ அழகான ரொம்ப அழகழகான கேண்டில்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த கேண்டில்ஸ் அப்படின்னு வரும்போது நமக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களாவே நிறைய ஓனாக மேக் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நம்ம அது எல்லாமே வந்து ஒரு செலிப்ரேஷனுக்காகவும் ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல்னஸ்க்காகவும் வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா நம்மளுடைய டெக்கரேஷன். ஸோ நம்மளுடைய ஹோமோ ஆஃபீஸோ இல்லை பார்ட்டி பிளேசஸோ இந்த மாதிரி இடங்கள்ல டெக்கரேஷனுக்காக அந்த ஆம்பியன்ஸ் கொடுக்கறதுக்காக, சூப்பரான ஒரு ஆம்பியன்ஸ் கொடுக்கறதுக்காக நம்ம கேண்டில்ஸை யூஸ் பண்ணுறோம். ஆனால் நம்மளுடைய இதில் இப்போது நம்ம பயன்படுத்தக்கூடிய கேண்டில்ஸ் எல்லாமே வந்துட்டு கம்ப்ளீட்டாக நம்ம லைஃபுக்கு தேவையான protection, money, prosperity, wealth, success, then courage, strength, இந்த மாதிரி பல விஷயங்களை கொடுக்கக்கூடிய கேண்டில்ஸு. இந்த கேண்டில்ஸை வந்து நீங்கள் ஒரு தடவை நீங்கள் வந்துட்டு ஒரு வீக்லி ஒன்ஸோ இல்லை வந்துட்டு த்ரீ டேஸ் ஒன்ஸோ அந்த கேண்டில் லைட்டப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அது முன்னாடி உட்காந்தாலே போதும், அந்த கேண்டிலுடைய எசன்ஸ், அதாவது லைட் எசன்ஸ் அண்டு ஃப்ரேக்ரன்ஸ், அந்த ஹெர்பல்ஸுடைய அதில் சேர்க்கக்கூடிய ஹெர்பல்ஸு, அந்த ஹெர்பல்ஸினுடைய தன்மைகள், ஸோ அந்த குட்னஸ், இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய எனர்ஜி பாடி அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ அதை எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும் அந்த மாதிரியான ஹெர்பல் கேண்டில்ஸ். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம ஒரு ரிச்சுவல் மாதிரி நம்ம வந்துட்டு கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த கேண்டில்ஸ் வந்து ஒவ்வொருத்தருடைய லைஃப்லேயும் அமேசிங்காக ரிசல்ட்ஸ் கொடுத்துட்ருக்கு. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் மந்த் வந்து என்னோட என்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அந்த கிளைண்ட் வந்துட்டு அவங்க வந்து ஓன் ஷாப் வச்சுருக்காங்க, ஒரு மீடியம் அளவு ஷாப்பில். அந்த ஷாப்பில் வந்துட்டு ஒரு ஒர்க் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லி நம் இந்த கேண்டில்ஸை, ஹெர்பல் கேண்டில்ஸை யூஸ் பண்ணாங்க. இந்த ஹெர்பல் கேண்டில்ஸ் யூஸ் பண்ணும்போது ட்ரிமெண்டஸ்லி நல்ல கஸ்டமர்ஸ் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் கூட நிறைய நடக்குது. அதே போல் ஹெல்த்துக்காகவும், ஸோ பாடி வந்து ஹீலிங் ஹீலிங் வேணும், ஹெல்த் வந்து குறையா இருக்குது அப்படின்னா கூட இந்த ஹெர்பல் கேண்டில்ஸ் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் யூஸ் பண்ணுற ஹெர்பல்ஸ் எல்லாமே நமக்கு வந்து நமக்கு ரொம்ப ட்ராபிக்கல் ஏரியாவில் கிடைக்கக்கூடிய ஹெர்பல்ஸு எல்லாமே ஈஸி அவைலபிள் கிடையாது, ரொம்பவுமே டிஃபிகல்ட் தான். அந்த ட்ராபிக்கல் ஏரியா அப்படின்னாலே நமக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக தான் இருக்கும். இதில் நம்மளுடைய இந்த மூலிகையா அந்த மூலிகையா அப்படின்னு நம்ம வந்து எதையுமே வந்து செப்பரேட் பண்ண முடியாது. ஏன்னா இதில் பலவிதமான மூலிகைகள் கலந்து, அதாவது ஹெர்பல்ஸு, சேஜஸ்ஸு, தென் வந்துட்டு எசென்ஷியல் ஆயில்ஸு. எசென்ஷியல் ஆயில் அப்படின்னா நம்ம நார்மலான ஆயில்ஸு கிடையாது, இது எல்லாமே ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஆயில்ஸு. இதோடைய எல்லாத்தையுமே ஒரு கலவை பண்ணி தான் நம்ம வந்து இந்த கேண்டில்ஸை மேக் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, ஏஞ்சல்ஸ்க்கு ஏஞ்சல்ஸுடைய பிளெஸ்ஸிங்ஸ் அண்டு வந்துட்டு காட் காடஸுடைய அந்த ஃப்ரீக்வன்சி, அந்த எனர்ஜி, இது எல்லாமே வந்து நம்ம அந்த கேண்டிலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம அந்த கேண்டில்ஸை வந்து நம்ம கொடுக்கறதுனால இந்த கேண்டில்ஸ் வந்து அவங்கவுங்க இடத்துல வச்சு நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப எனார்மஸான எனர்ஜியை வந்து அந்த இடத்துல ப்ரொடியூஸ் பண்ணுது. இப்போது ஒரு இடத்துல வந்து ரொம்ப இருட்டாக இருக்குது, ஆனால் அந்த இடத்துல வந்து ரொம்ப அழகான கேண்டில்ஸோடைய லைட் வரும்போது, கேண்டில்ஸோ விளக்கோ இல்லை வந்துட்டு நம்ம எலக்ட்ரிக்கல் லைட்ஸோ இதெல்லாம் வந்தோடனே அந்த இடத்துடைய அந்த இருள் தன்மையே போயிடுது இல்லையா? அதே போல் தான் வாழ்க்கைக்குமே சில சில வந்து தெய்வ சக்தி உள்ள, அதாவது டிவைன் பவர் உள்ள சில மூலிகைகளாகட்டும் சில பொருள்களாகட்டும், இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம லைஃப் வந்துட்டு சேஞ்ச் ஆகுது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பய உணர்வாக இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், குழந்தைங்க படிக்கிறாக்கு ப கான்சன்ட்ரேஷன் வர்றதுக்கு யூஸ் பண்ணலாம், ஸோ வேலை செய்கிற இடத்துல யூஸ் பண்ணலாம், வீட்டில் வந்து வீட்டில் நல்ல பீஸ்ஃபுல்னஸ் இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், ஸோ திருஷ்டி கோளாறுக்காக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சகல விதத்துலேயுமே இந்த கேண்டில்ஸ் வந்து நமக்கு யூஸ் ஆகும். ஏன்னா இது வந்து இயற்கை முறையில் கிடைக்கக்கூடிய வேக்ஸிலேருந்து செய்யறதுனால, ஏன்னா பொதுவாக கேண்டில்ஸில் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கும். ஸோ இந்த கெமிக்கல்ஸ் அப்படிங்கிறது அது ஒரு விதமான எனர்ஜி. பட் வந்து நம்ம நேச்சர் வேக்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான எனர்ஜி. ஸோ நம்ம ரிச்சுவல்ஸ் எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஒரு எனர்ஜியை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், வேக்சஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த கேண்டில்ஸ் வந்துட்டு இங்கே நிறைய அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னும் போது எனக்கு டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா என்ன பர்பஸ்க்காக வேணும் அப்படிங்கிறது வந்து என் நமக்கு தெரியணும். ஸோ தெரிஞ்சதுன்னா அதுக்கு தகுந்த ஹெர்பல் கேண்டில்ஸ் வந்துட்டு உங்களை வந்து சேரும். ஸோ அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ இந்த கேண்டில்ஸுக்கும் ஏஞ்சல்ஸு ஆர் வந்து டிவைன் தேவதைகளுக்கு இல்லை கிராம தேவதைகளுக்கு இவங்க எல்லாருக்குமே ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. இது வந்து ரிலீஜியன் அப்படின்னெல்லாம் கிடையாது இதில். ஏன்னா இந்த இந்த இதில் வந்து வரக்கூடிய மூலிகைகள் எல்லாமே இந்த பூமியில் விளையக்கூடிய மூலிகைகள். இந்த பூமியில் ம பிறந்த மனுஷனுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் பிரச்சனை வருமோ அந்தந்த வகையிலையெல்லாம் சொல்யூஷன் கொடுக்கறதுக்காக கடவுளால் படைக்கப்பட்ட மூலிகைகள் செடிகள் தான் இங்கே இருக்கிறது எல்லாமே. அதில் எது எது ஸ்பெசிஃபிக் அப்படின்னு தெரிஞ்சு அதை நம்ம பயன்படுத்துகிறோம், அவ்வளோதான். ஸோ இதில் வந்துட்டு இந்த இந்த மூலிகைகளெல்லாம் பயன்படுத்தி நம்ம அதன் மூலமாக இந்த பஞ்சபூதத்தில் வந்து நெருப்பு சக்தி அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கிற எல்லா விதமான தீயதையும் அழிக்கக்கூடியது. ஸோ அந்த நெருப்பு சக்தி அழிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கிறது எல்லாமே பிளெஸ்ஸிங்ஸ் தான். உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதை ரீச் பண்ணுறதுக்கு உங்களுடைய எனர்ஜி பாடி, சப்டில் பாடி வந்து என்ன ஆகும், ரெடியாக இருக்கும். அப்போது உங்களால் ஈஸியாக அதையே ரிசீவ் பண்ண முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உங்கள் மொபைல் ஃபோன் நீங்கள் வச்சுருக்கீங்க. இந்த மொபைல் ஃபோனில் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு உயிர் கொடுக்கறது எது? இப்போதைக்கு எலக்ட்ரிக்கல் லைன் தான். ஸோ நீங்கள் சார்ஜே போடாமல் ஒரு மொபைல் ஃபோனை வச்சிங்கன்னா என்ன ஆகும்? அதில் வந்து உங்களுக்கு எதுவுமே இருக்காது, ஜஸ்ட்டு ஒன்றுமே வராது. ஸோ சார்ஜ் இல்லாமல் வேறு எதுவுமே பண்ண முடியாது, அந்த மாதிரி தான். ஸோ உங்களுக்கு வந்து சார்ஜ் அப்படின்னு வரும்போது ஸோ இந்த ஃபயர் எனர்ஜி வந்து உங்களை சார்ஜ் பண்ணும். ஸோ உங்ககிட்ட இருக்கிற தேவையில்லாததை எல்லாம் விலக்கி விட்டுட்டு ஸோ நல்ல எனர்ஜியை ரிசீவ் பண்ணுறதுக்கான சக்தியையும் கொடுக்கும். இன்னொரு விஷயம், இந்த யூனிவர்ஸில் நிறைய கிரியேஷன்ஸ் வந்து எனர்ஜி ரூபமாக தான் இருக்குது. அந்த எனர்ஜியை இழுத்து கொடுக்கறதுக்கு கூட சில செடிகள், சில தாவரங்கள் நமக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ சாதாரணமாக இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான மூலிகைகள் எல்லாம் நிறைய இருக்குது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க, நம்ம துளசி இலை வந்து செல்வத்தை கொடுக்கறதுக்கு துளசி இலை இருக்குது. ஆனால் அதுவே வந்து நிறைய மூலிகைகள் இருக்குது. ஏறு சிங்கி, இறங்கு சிங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்குது இல்லையா? அதே மாதிரி பேய் மிரட்டி அப்படின்னு சொல்லி ஆகாய கருடன், அது மலைக்கிழங்கு, மலை பூண்டு, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்குது. சிவன் ஜடாமுடி இல்லையா, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால என்னடா இவ்வளோ இந்த ஹெர்பல்ஸ் எல்லாமே நான் இதுக்குள்ளே கொண்டு வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே நமக்கு வந்து ஒவ்வொரு இடத்துல வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் பயன்படும். எல்லாத்தையுமே ஒருத்தர் தேடி பிடிச்சி போய் போய் நம்ம அதை எடுக்க முடியாது இல்லையா? அதனால தான் இந்த கேண்டில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து அத்தனை ஹெர்பல்ஸையுமே நம்ம வந்து நிறைய ஹெர்பல்ஸை உள்ளே போட்டு அதை ஒரு வந்துட்டு ஒரு ப்ராசஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இப்போ வரைக்கும் கிடைக்காத சில எப்படி சொல்கிறது, ரொம்பவுமே யூரோப்பியன் ஹெர்பல்ஸு, இந்த மாதிரி கொஞ்சம் ஃபாரின் ஹெர்பல்ஸு, இது எல்லாமே வந்து அதில் ஆட் ஆகிருக்கும். ஏன்னா அது என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால அதை பற்றி மட்டும் இப்போதைக்கு இல்லை. சரி, இப்போ இந்த கேண்டில்ஸில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இதை எந்த மாதிரியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம்? ஒர்க் பண்ணுற இடத்துல பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது வந்துட்டு நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல இதை பயன்படுத்தலாம், சரிங்களா? மெடிடேஷனுக்கு பூஜை பண்ணும்போது பயன்படுத்தலாம். அப்போது உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன இடத்தையே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஹையர் லெவல் எனர்ஜியாக மாற்றுறதுக்கு நீங்கள் சில வழிபாடுகள் நீங்கள் பண்ணுறீங்க, சில ரிச்சுவல்ஸ் பண்ணுறீங்க. அதை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும் இந்த கேண்டில்ஸ் எல்லாம். இப்போ ஒரு வேளை ரொம்ப டார்க் எனர்ஜிஸ் இருக்குது, நெகட்டிவிட்டி ஏதாவது வகையில் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதை எல்லாத்தையுமே இது கிளியர் பண்ணும். ஸோ இந்த கேண்டில்ஸோட இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க எங்களுக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.